ஓம் சாந்தி. அனைத்து நேயர்களையும் விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நிகழ்ச்சிக்கு மனதார வரவேற்கின்றேன். நம்மிடையே நமது மூத்த சகோதரரான ராஜுபாய் வந்துள்ளார். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை மனதார வரவேற்கின்றேன். இம்முரளியில் பாபா ஆரம்பத்தில் இரண்டு சொரூபத்தை பற்றி கூறியுள்ளார். ஒன்று அன்பு சொரூபம், மற்றொன்று சக்தி சொரூபம் ஆகும். சகோதரரே, இந்த பாராகிராஃபின் இறுதியில் பாபா மிகவும் அழகான முறையில் கூறியுள்ளார், இரண்டும் கூடவே மற்றும் சமமாக இருத்தல் வேண்டும். இதுவே சக்தியின் இறுதி சம்பூரணத்தின் அடையாளமாகும். கடைசி சம்பூரணத்தின் அடையாளம் என்றால் என்ன?
இந்த சம்பூர்ண சொரூபத்திலே பக்தி மார்க்கத்தில் பூஜை நடக்கின்றது. அதனால் புருஷார்த்தம் செய்து எப்பொழுது முழுமையாக சமநிலை வந்து விடுகின்றதோ, சிறிதளவு அன்பின் சக்தியில் குறைவில்லாமல் இரண்டின் ஆதாரத்தில் முன்னேறுகின்றோம். அப்பொழுது நாம் சம்பூர்ணத்தை பிராப்தம் அடைகின்றோம். அன்பிலும் சம்பூர்ணம் அடைந்து விட்டோம், சக்தியிலும் சம்பூர்ணம் நிலை அடைந்து விட்டோம். இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். இறுதியில் நாம் இவ்வுடலை விட்ட பின்னரும் பக்தி காலத்தில் இக்குணங்களின் ஆதாரத்தில் தான் சாட்சாத்காரம் ஏற்படும் தேவிகளின் ரூபம். தேவிகளிடம் இந்த இரண்டு குணங்களும் சமநிலையில் இருப்பதால் பூஜிக்கப்படுகின்றது. ஆகவே பாபா இதை ஆதாரமாக வைத்து நாம் அந்நிலை அடைய வேண்டும். அப்போது பக்தர்கள் இறுதியில் அனுபவம் செய்வார்கள், இவர்களே அந்த தேவிகள். இதே சங்கல்பத்தோடு சம்ஸ்காரத்தை நிரப்பிக் கொண்டு செல்வார்கள். பின்னர் பக்தி காலத்தில் வந்து தங்களின் மூர்த்தியை உருவாக்கி உங்களுக்கு பூஜை செய்வார்கள்.
மிகவும் அழகான விஷயம் சகோதரரே. அடுத்து ஒரு விஷயத்தை இன்னும் சற்று தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். பாபா எந்த வார்த்தைகளை, வாக்கியங்களை உபயோகப்படுத்தினார்? அவைகள் அலங்கரிக்கப்பட்ட மொழியாக தெரிகிறது. இப்பொழுது நீங்கள் மிகவும் அழகான முறையில் இவ்விஷயங்களை புரிய வைத்தீர்கள். ஆனால் அந்த நேரம், அதாவது 1969இல் பாபா இந்த மகா வாக்கியத்தை கூறினார். இந்த அளவு தெளிவாக நமது சகோதர சகோதரிகள் இவ்விஷயத்தை புரிந்திருப்பார்களா?
பாபாவின் எதிரில் எந்த குழந்தைகள் அமர்ந்திருந்தார்கள்? பாபா மகா வாக்கியங்கள் கூறும்பொழுது கேட்பவர்கள் பாபாவின் பழைய ஆதிரத்தனங்கள். புதியவர்கள் மிகவும் குறைவாக இருந்தார்கள். புதியவர்கள் முன்பு பாபா இம்மாதிரியான மகா வாக்கியங்களை பேசுவதில்லை. பாபாவுடன் ஆரம்பத்தில் இருந்தே தாதிகள் 14 வருடம் கராச்சி, ஹைதராபாத்தில் பாலனை பெற்றவர்கள். அவர்கள் முன்பு பாபா முதலில் அவ்வக்த ரூபத்தில் இவ்வாக்கியங்களை பிரயோகப்படுத்தியுள்ளார். சாக்கார பாபா இருக்கும் பொழுதே டிரான்ஸ் மெசேஜ் கொண்டு வரும் சகோதரிகள் மூலமாக அவ்வக்த பார்ட் நடந்து கொண்டிருந்தது. அத்தருணத்தில் பாபா இத்தகைய மகா வாக்கியங்களை தெளிவான ரூபத்தில் கூறியுள்ளார். இவைகளை தாதிகள் புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கவில்லை. ஆகையால் 1969இல் அவ்வியக்த பார்ட் ஆரம்பம் ஆகும்போது அந்த பார்ட்டை அத்தகைய சமயப்படி கேட்ச் செய்தார்கள். அவர்களுக்கு இது பெரிய விஷயமாக எதுவும் இல்லை. பாபா இவ்வாறு கூறுவது ஏனெனில் அவர்கள் இவைகளை ஏற்கனவே கேட்டு இருக்கின்றார்கள். அம்மகா வாக்கியங்களை கேட்டதன் காரணத்தினால் நடைமுறைகளில் காட்சிகளை காட்டி டிரான்ஸ் மெசேஜ் கொண்டு வரும் சகோதரிகள் கூறியதை காட்சிகள் மூலமாக காட்டியுள்ளார். பாபா காலத்தில் 14 வருடம் எந்த சேவையும் கிடையாது. வேறு சேவை இல்லாத காரணத்தினால் பாபா சாட்சாத்கார ரூபத்தில் ஞானத்தை தெளிவாக புரிய வைத்தார். கடைசியில் மிகவும் பயங்கரமான காட்சிகள் இருக்கும். உங்களை தாக்க பலர் வருவார்கள். ஆனால் உங்களின் இந்த உடல் மறைந்துவிடும். நீங்கள் ஆன்மீக ஸ்திதியில் இருப்பதற்குண்டான பயிற்சி செய்தீர்கள் என்றால் ஒளி வடிவமான உடல் தென்படும். இந்த உடல் தென்படாது. அப்பொழுது அவர்கள் யாரை தாக்குவார்கள்? முன்னரே பாபா இம்மாதிரி அவர்களுக்கு புரிய வைத்துள்ளார். விநாசலீலையில் ஐயோ ஐயோ என்று எப்படி இருக்கும்? அந்நேரம் உங்களை யாரும் சகோதரன் சகோதரி என்ற திருஷ்டியில் பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த ஸ்தூல உடல் என்பது மறைந்துவிடும். பாபா இதனை முன்கூட்டியே கூறியுள்ளார்.
மிகவும் நல்லது சகோதரரே, இவ்விஷயத்தை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும்.
அந்நேரம் நான் அநேக முரளியை படித்திருக்கின்றேன். சிந்தியில் எழுதப்பட்டுள்ள அந்த ரெக்கார்ட் இப்பொழுது நம்மிடம் உள்ளது. ஹிந்தியை சிந்தி பாஷையில் எழுதப்பட்டுள்ளது. நான் கற்றுக்கொண்டேன். பிறகு எனக்கு தாதிகள் டைரி கிடைத்தது. அந்த டைரியில் முதலில் இவ்விஷயங்கள் எழுதப்பட்டிருந்தது. மேலும் டைரியில் உள்ள விஷயங்கள் இப்பொழுது தெளிவாகிக் கொண்டே பாபா அதை சரளமான பாஷையாக ஆக்கிவிட்டார். ஞானம் அதுதான். ஆனால் அப்பாஷையை நாம் இப்பொழுது ரிவைஸ் செய்தால் அவ்வியக்த முரளியில் அதனை கூறுகின்றார். ஆகையால் அவ்வியக்த முரளியை கேட்பது, புரிந்து கொள்வது தாதிமார்களுக்கு ஒன்றும் கடினமாக இல்லை. அவைகள் எளிதாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இப்போது பாபாவின் அவ்வியக்த பாட் ஆரம்பமாகிவிட்டது என்று ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை பாபா தன்னுடைய பார்ட் மிக சிறப்பாக நடித்து வருகிறார்.